கிருஷ்ணமோகன முகத்தை விட்டு கிருபை உடமை நடந்து,
வருகிறான்
கிருஷ்ணமோகன முகத்தை விட்டு கிருபை உடமை நடந்து.
ஓடிவாரா.
சம்போ மகாதேவா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, வெள்ளிகிரி ஆண்டவா, அனாதை பொச்சகா.
ஹலோ. ஏய்.
ஏய், ஆனாலும் லட்சங்கடா.
அனிதா புச்சகாவா? ஏய் அனிதா புச்சகாவா?
அனிதா புச்சகாவா?
அது யார் அனிதா?
மச சலங்க மச
இத்தனை மாசம் வச்சிருப்பீங்க நீங்க.
காமெடிக்கு சொன்னா கூட சிரிச்சா.
இதே மாதிரி ஒழுக்கமா இருங்க, பெண்ணை பார்க்க கூடாது,
ம்.
ஆமா ஆமா.
கட்டி பிடித்துக்கா.
ஏய்
ஏய்,
ஏய், என்ன கம்மு நிக்கிறாரு, நீ கம்மு நிக்கிற.
என்ன
நீ பார்த்தாலும் பார்ப்பேன்,
தாங்கள் யார்?
நானோ தவயோகி, தவத்தை நாடி சென்று வருகிறேன்.
பார்க்கலனாலும் பார்ப்பேன்.
சரி, உங்களை நான் வழிமறிக்கல.
என்னை வழிமறிக்க வேண்டாம். சரி, கிருஷ்ணமோகினியா?
நான் தான் கிருஷ்ணமோகினி. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம்.
அப்படியா?
நீங்க இந்த வனத்துக்கு வந்துட்டீங்க.
சரி,
என்னைய பண்ணிட்டு நீங்க தவத்துக்கு போங்க.
ஏங்க நான் ஒரு தடவை,
ஏய்,
ஏய்
என்னைய கல்யாணத்தை பண்ணிட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க.
நானும் தவயோகி அம்மா, தவத்தை நாடி சென்று வருகிறேன்.
சரிங்க,
நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
அப்படிப்பட்ட ஆளா நீங்க இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் விரும்புறேன்.
ஏங்க நீங்க ஒழுக்கமான ஆளு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு தடவை நானா போயிட்டு வரேனே.
சரி, என்ன அது ஒரு தடவை? ஏய், சாட்டு வாங்க.
இல்லைங்க,
எங்க
சாட்டி எடுப்பா.
ஏத
அந்த சாட்டைய?
எனக்கு பெண் ஆசையே கிடையாது, சுத்தமா கிடையாது.
கிடையாது. அப்படி என்றால் பெண்களை ஏறிட்டு பார்க்க கூடாது.
ஏன் கீழே பார்க்கலாமா?
பூமியை பாரு.
ஏய்,
ஏய் பூமி பாருன
பூமியை பாருன்னா எங்க பார்க்குற? பூமியை பார்க்குற.
ஏங்க
பூஞ்சான பாக்குற.
எனக்கு பூமி இங்கதாங்க இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னைய பாருங்க. ஓரமா போய் நின்று.
போடாடி.
வந்துட்டல, வந்துட்டல.
நானும் தவயோகி அம்மா, என்ன வழிமறிக்க வேண்டாம்.
நான் உங்களை வழிமறிக்கல, உங்களை தொந்தரவு பண்ணல. நீங்க எந்த பொண்ணையுமே பார்க்க வேணாம், என்னைய மட்டும் பாருங்க.
சம்போ மகாதேவா, அருகிரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
என்னைய மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. ஏங்க
சொம்பா புடுங்காதா சொம்பா புடுங்காத சொல்லிட்டு போய் போதா போயிட்டே வாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க? பாவ தோஷம் இல்லையா? நாளை ஏங்க
அதை முதல்ல செய்யுங்க.
ரெண்டா உங்க அம்மா
வாங்கினது பத்தலை.
இந்த அக்கா 5 ரூபா ஏத்தடி.
ஏன் உங்க அம்மா தாளம் பண்ணி கம்முல போற நீ?
சரி,
சம்போ மகாதேவா,
ஏங்க எனக்கு ஆசை இல்லை, அது அடுத்து எப்படி ஆசை வரும்?
ஆசை இல்ல,
ஓரமா நின்னுங்க. ஏங்க, என்னை பார்த்து உங்களுக்கு ஆசை வரலையா?
குத்த சோக்காரு குத்த சோக்காரு.
வரலையா?
வரல.
வயசு பொண்ணுதான், மஞ்ச வாழை கண்ணுதான், உன்னை மனசு எங்குது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. உருவி கொஞ்சதான் உன்னை கட்டிட கெஞ்சுதான், உன்னை நெருங்கி நிற்கிறது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைஞ்ச நின்னேனே, சரி ஜோடியா அமைஞ்ச நின்னேனே. அடட வயசு பொண்ணுதான், மஞ்ச வாழை கண்ணு, உன்னை மனசு எங்குது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா.
மாமா ஏ மாமா.
உருவி கொஞ்சதான் உன்னை கட்டிட கெஞ்சுதான், உன்னை நெருங்கி நிற்கிறது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா.
இவர் தவத்துக்கு போறாரா?
பொம்பளை பிள்ளை இதே பொம்பளை பிள்ளை போய் கட்டி பிடிக்கிறேன், என்ன செம்ப காணாங்கிற
சம்பா மகாதேவா, வெள்ளிகிரி ஆண்டவா.
சம்போ
போடு.
வெள்ளிங்கிரி ஆண்டவா, சம்போ மகாதேவா, எடுக்க சொல்ற கைய.
நீ கண்டுபிடிச்சு ஐயா இருக்கிறதா?
அப்ப நான் கையெடுக்கலன்னா அவர் அடிப்பீங்களா?
சம்போ கணக்காக இருக்கிறதா இருக்குது.
கையடிக்கிறியா?
களமாடு முறைக்குமா, கரவ மாட்ட வெறுக்குமா, மாமனுக்கு விளக்கமா விளக்கி சொல்லணுமா? களமாடு முறைக்குமா, கரவ மாட்ட வெறுக்குமா, எனக்கு விளக்கமா விளக்கி சொல்லணுமா? அடடா போகுது ஆனா இந்த பூவாடுது, இந்த மகராசம் பேரன்னு சொல்லி போராடுது. அட ஏன் நீ பார்க்கல என்னன்னு கேட்கல, வயசு பொண்ணுதான் வாழ கண்ணுதான் உன்னை மனசு எங்குது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா.
வயசு பொண்ணுதான் வாழ கண்டதா புருஷனுக்கு மனுஷனுக்கு மாமா மாமா.
பெட்டிக்காரரே, ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு தூரம் பக்கத்துல போறேனே,
வாமா. ஆ ஆ ஆமா.
தம்பி பேசாதடா.
ஏ மூடுறா.
ஏன்டா கருப்பு
வேண்டாம் இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு.
மாடு தள்ளுறா.
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு தூரம் பக்கத்துல போய் நிக்கிறேனே, இந்நேரம் அவருக்கு அது இருந்திருந்தா அது
ஆ ஆமா. எது எதுமா?
ஏய்
மனசு.
ஆ ஆ
பாப்பா, நீ எல்லாம் போய் பார்க்காத.
ஆ ஆ போய் பார்த்துட்டு வா போ, அவருக்கு அது இருக்கா இல்லையான்னு.
நான் இந்த பையனை வீடு போய் பார்த்துட்டு வர.
அதாங்க மனசுன்னு ஒன்று இருக்குதா?
மனசு மனசு. ஆ
ஏங்க உங்களுக்கு தான் அது இல்லையில.
யாருக்கு?
ஆனா உங்களுக்கு தான் சிவனை நோக்கி பயணமாயிட்டு இருக்கீங்க.
ஆமா, என்னது நீ
நானா ஒரு வாட்டி எனக்கு வேண்டாங்க, நான் உங்க பின்னாடி தான் வருவேன்.
அப்படி சொல்.
ஆமா அப்படி சொல்.
கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே, கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே, எதையோ நினைச்சேன் அதை நான் நினைச்சேன். நான் ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா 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 அட வாங்கோண்ணா. கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே, எதையோ நினைச்சேன் அதை நான் நினைச்சேன். நான் ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன்.
சம்பா மகாதேவா.
தஞ்சாவூர் கடம்பத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே எங்கி, தஞ்சாவூர் கடம்பத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே எங்கி. மணக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ பக்கம் நான் இல்லையோ. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்கே, எதையோ நினைச்சேன் அதை தான் நினைச்சேன். நான் ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன்.
கட்டி பிடிச்சி ஏறுமா.
கட்டி பிடிச்சி ஏன் வரமாட்டேங்கிறாருங்க.
ரொமான்ஸா ரொமான்ஸா பாடு.
ரொமான்ஸா தான் பாடுறேன்.
சம்போ மகாதேவா,
ரொமான்ஸா.
நாங்கெல்லாம் 4 பேரும் சும்மா தானே இருக்கிறோம்.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா,
என்னையா உங்க பிரச்சனை?
ஏங்க ஏன் இப்படி அலையுறீங்க? சிவன் சிவன்ட்டு இதை விடவா சிவன் முக்கியம்?
இந்தம்மா கிருஷ்ணி மோகினி,
நானோ தவியோகிய தவத்தை நாடி சென்று வருகிறேன்.
என்னப்பா?
கிருஷ்ண மோகினி.
என்ன சொன்னாலும் கிருஷ்ணமோகை பெண்ணானவள் வழிவிடுவது தெரியவில்லை. என் பாலத்தால் அது சீக்கிரமாக நான் கணு தொடுத்து விட்டு அது சீக்கிரமாக கடந்து செல்கிறேன். சிறிய வளர்த்து கலிகள் போட்டினேன். மோகன் எதிர்பாயவே கலிகள் போட்டினேன். ராஜா கண்ணா கார்மேக வண்ணா நித்த சாம்பிராணி வாசகா, தங்களா இவ்வளவு திருவிளையாடல்?
அர்ஜுனா, உன்னை சற்று சோதித்து பார்க்க என்பதற்காகத்தான் இவ்வனத்திலே கிருஷ்ண மோகினியாக வந்தது நான் தான்.
கண்ணா, அப்படியா?
இருந்தாலும் உன்னுடைய தவநிலையை மிக மிக வெற்றினேன்.
ஆகட்டும் கண்ணா.
வெற்றியோடு நீலவனம் பளிங்குப்பெற சென்று ஈசன் இடதுகையால் இருக்கப்பட்ட பாசுபத கண்ணையை வெற்றியோடு பெற்று வருவாய்.
அப்படி ஆகட்டும் கண்ணா.
செல்லும் வழியில் எந்த ஒரு ஆபத்தில் இருந்தால் கண்ணா என்று அழைத்தால் முன்னால் வந்து உனக்கு காட்சியளிப்பேன்.
அப்படி ஆகட்டும்.
வெற்றியோடு சென்று வருவாய், சென்று வருவாய்.
சென்று வருகிறேன், சென்று வருகிறேன். இதோ கிருஷ்ணமோகன் வனத்தை அது சீக்கிரமாக நான் கடந்து வந்து பார்த்து விட்டேன். இந்த வனத்தை கடந்து வந்து பார்க்கும் பொழுது இந்த வனத்தை பார்த்தால் ஏலகண்ணி வனம் போல் தெரிகிறது. இந்த ஏலகண்ணி வனத்தில் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள். அது சீக்கிரமாக நான் கடந்து செல்ல வேண்டாம். போய் வருகிறேன். இப்பொழுது நான் ஏலகண்ணி வனத்தலையில வழியில வந்து
நடந்து
வனமாய் வனம் கடந்து வருகிறேன். விஜயன்
பாரத
கொட்டல்ல பழங்காலையா ஓடி வா.
Hello hello.
ஆதிபராசக்தி அன்னையே,
Hello hello. Adipara Sakthi அருள் புரிவாய், அன்னைக்கு மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னைக்கு மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய், அன்னை மீனாட்சி காத்து தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
இயல் இசை நாடகம் தன்னை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இசை நாடகம் இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இசை நாடகம் தன்னை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உன்னை பாட அம்மா, அனுதினம் உன்னை பாட அருள் கொடுத்தாய் அம்மா. அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய், அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய். அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய், அன்னை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அதிபராசக்தி அருள் புரிவாய். எனும் வடிவத்தில் நீ அமர்ந்தாயம்மா, உன் மகள் நான் வாழ அருள் கொடுத்தாயம்மா.
ஓம் சக்தி
எனும் வடிவத்தில் நீ அமர்ந்தாயம்மா, உன் மகள் நான் வாழ அருள் கொடுத்தாயம்மா. வேதத்தின் நாயகியாய் அம்மா. வேதத்தின் நாயகியாய் விளங்கும் மனோகரியாய் நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி, நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி, அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய், அன்னை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்பு பெரியோர்களே, பண்புமிகு பாரத திருநாட்டில் பகுத்தறிவை பற்பலரும் போற்றும் வகையில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை கைப்பிடித்து கல்வி கற்று வரும் மாணவ மணிகளே, சிங்க தமிழன் பிறந்த நாட்டை சீர்தூக்கி வாழச் செய்யும் சேனிவாழ் உழவர் பெருமக்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கம், வணக்கம், வணக்கம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி.
காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவார் நம் வாழ்வு எல்லாம் வளம் பெருகுதா, வருவார் நம் வாழ்வு எல்லாம் வளம் பெருகுதா. வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு என் கதைக்கு செல்கிறேன். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்ற குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்ற குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் என்றோ கந்தா உன்னருள் என்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. சாமந்தபுரியை ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான். என் பெயரோ ஏலகண்ணி. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர, என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்கும் பொழுது என் தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை ஆளப்போகும் இளவரசி நான் தான்.
பேசு பேசு.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
இதயம் மீறிய காதலினாலே ஏங்கிடும் அல்லி பாரார். இதயம் மீறிய காதலினாலே ஏங்கிடும் அல்லி பாரார். புது மலர்தீனை பாடி விடாமல், புது மலர்தீனை பாடி விடாமல், புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதில் ஆசையை மூட்டிய பின்னே பரிந்தே ஓடிடலாமா? மனதில் ஆசையை மூட்டிய பின்னே பரிந்தே ஓடிடலாமா? இளமை வளமும் இனிமை நினைவும், இளமை வளமும் இனிமை நினைவும், கனவாய் கதையாய் முடிந்திடும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இப்படி ஒளிப்பெருக்கி இப்படி பக்கம் மேளம் இருந்ததுனால தான் 5 மணி வரைக்கும் ராவிற்காக உள்ள இருக்கவங்க.
அப்புறம் என்ன சொல்ற?
அருமையான ஒலிபெருக்கி, அருமையான பக்கமேளம்.
எத்தனை மணிக்கு
உள்ளவே போக மாட்டேங்கிறாங்களே.
நன்றி நன்றி. எதில் விட்டேன்? போதும் போதும் போதும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது தோழி பெண்களோடு சேர்ந்து நந்தவனத்தில் ஆடிப்பாடி விளையாடுவது வழக்கம். ஏன்னா வாரம் புதோறும் தோழி பெண்களுக்கு சரி, எல்லாத்துக்குமே அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வேலை நிறையா இருக்கும்.
ஆமா ஆமா.
வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அப்பாவும் அம்மாவும் கோவிலுக்கு பூஜை செய்ய போவாங்க,
கோயிலுக்கு எதுக்கு போறாங்க?
சாமி கும்பிட.
பூஜை செய்யவா?
உங்க அதில் எப்படி விழுந்துச்சு?
பூஜை செய்ய.
நீ வர வர சரியில்லை.
உன் கூட சேர்ந்தோம்ல, உன் கூட சேர்ந்துட்டு நம்ம சரியில்லாம தான் போவோம்.
யாரு? ஏன் என் கூட நீ சேர்ந்து, என் கூட சேர்ந்ததுனால தான் இந்த அளவுக்காவது இருக்கிற.
அப்புறம் என்னமோ.
இல்லைன்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன், பேசாம இரு. பூஜை செய்ய போகிற நேரம் பார்த்து தோழி பெண்கள் ஓய்வெடுப்பாங்க.
சிறப்பு பூஜையா?
ஆமாம், கோயிலில் போய் சாமிக்கு சிறப்பு பூஜை.
அந்த பூஜை பாரு சாமிக்கு.
அப்படி போகிறப்ப நேரம் கிடச்சிக்கும், ஓய்வு எடுப்பாங்க தோழி பெண்கள். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், நானும் தோழி பெண்களும் சேர்ந்து
சரி. ஓஹோ.
நந்தவனத்தில் போய் ஆடி பாடி விளையாடுறது வழக்கம். நந்தவனம் என்று சொல்லிவிட்டாலே என் தோழி பெண்களுக்கு என்னோட சேர்ந்து ஆடி பாடி விளையாடுறதுல மனதிற்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி.
சரி.
எனக்கு கொள்ளை கொள்ளும் அளவிற்கு மகிழ்ச்சி.
ஓஹோ,
கொள்ளை கொள்ளும் அளவிற்குன்னா மனதை கொள்ளை கொள்ளும் அளவிற்கு.
அப்படியா?
ஆமா, நந்தவனம்னு சொல்லிட்டாலே எனக்கு முன்பதாக என் தோழி பெண்கள் வந்து நிற்பாங்க, வந்துருவாங்க.
காணமே யாரையும். ஓஹோ,
சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி இருக்கிறா, அவ சிட்டு சிட்டா பறப்பா.
அப்படியா?
ம்,
எங்க வீட்டு பக்கத்துல பெரிய பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருக்கு, சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறாவ.
நட்டா முளைப்பா,
யாரு?
கிழிச்ச கிழிச்ச கூட தாண்ட மாட்டாவ.
விட்டா பறப்பா.
அப்படியா?
ஆமா.
இந்த சின்ன பொண்ணு நல்ல பிள்ளை, உன்னையோட நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ.
இன்னொருத்தி இருக்கிறா, வரமாட்டா, வந்தா உள்ள போகமாட்டா.
ஏன்?
எடுக்கிறத எடுத்து பூட்டுறதை பூட்டி மாட்டுறதை மாட்டி வைக்கிறத வச்சு ஆடி அலப்பறையை கொடுத்து வெளியில் வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆகும்.
சரி.
உள்ளே போய் 5 நிமிஷத்தில் 5 ஊரை கெடுத்துட்டு வந்துடுவா.
அப்படியா? ஓஹோ.
வருவா பாரு. ஆனால் நான் எங்களை பார்த்து கூட நீங்கள் அவளை பொறாமப்பட மாட்டீங்க. அவளை பார்த்தீங்கன்னா அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகி, பேர் அழகியா இருப்பான்னு சொல்கிறேன்.
பேர் இளவா இருக்குமோ?
நீ அதுலேயே இரு எப்போ பார்த்தாலும்.
சரி.
அப்படி தோழி பெண்களோட சேர்ந்து நந்தவனத்தில் போய் ஆடி பாடி விளையாடுறத நினைச்சிட்டா மனதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம்.
அப்படி பூச்செடியை தலையில வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் போய் ஆடுவோம் பாருங்க. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதா ஏ அத்த மகனே, மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுல நீதான் ஏ மாமை மகளே, அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதா ஏ அத்த மகனே, மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுல நீதான் ஏ மாமை மகனே, எப்பொழுது என்ன வந்து சேர மச்சானே, உன் துணை நானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேர வந்திடமே, எப்பிறப்பு நீயே என்று எழுத சொன்னதுமே, ஒத்தனடி ஒன்றை இருந்தா அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் அத்த மகனே. பூ பூக்கு சோலையிலே உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேளையிலும் உறவை பார்த்திருந்தேன். மனசுல ஒண்ணு வச்சு மாறாம வாழ்ந்திருந்தேன், உசிரில ஒண்ணு வச்சு உறவை காத்திருந்தேன், மனசுல நானா அடைய உசுரும் நீதான், மரணத்தை சேர்ந்து வீரக்கிணலவாவா, மனசுல நானா அடைய உசுரும் நீதான், மரணத்தை சேர்ந்து வீரத்தீரலாம் வா வா. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகம் நீதான் அத்த மகனே. காத்தும் கடலையும் உன்னையே தேடுதடி, கூவு குயில் சத்தம் உன் பேர பாடுதடி. காணும் கனவிலெல்லாம் கட்டாயம் நீ இருப்ப, எப்போ இரவு வரும்.